அடிக்கிற வெயில்ல இந்த வேப்ப மரத்து அடியில உட்காந்து சுகமே சுகந்தாயா. அப்படியே ஒரு பாட்டை ஒண்ணு பாடணும்னா எப்படி இருக்கும்? ஏன் பிறந்தாய் மகனே, ஏன் பிறந்தாயோ, ஏன் பிறந்தாய் மகனே, ஏன் பிறந்தாயோ. என்ன பண்றது, இந்த டவுட் எனக்கு பிறந்ததுல இருந்தே இருக்கு. என்ன பண்றது, இந்த கைப்புள்ள வேற எங்க போனான்னு தெரியல. வேப்ப மரத்து அடியில போய் உக்காடுறான்னா வருவானா என்னன்னு தெரியல, பாப்போம். ஆ, இதோ வரானே. டேய் மானம் கட்டவனே, எங்கடா போயிருந்த?
இந்த வர இருடா, எப்படி உட்காந்துக்கிறான் பாரு, மரத்தினால் மோதனா கண்டெய்னர் லாரி மாதிரி. உன்னை எங்கடா உட்காந்து, எங்கடா வந்து உட்காந்துக்கிறா?
டேய் பானை ஓடு மண்டை, நீ தானே மரத்துன இல்ல உட்காருன்ன.
சரி பள்ளி முக்கா, அது தெரியுது எனக்கு. நீ பொழப்புக்கு என்ன வழி பண்ணிக்கிறா?
பொழப்புக்கு தானே வா, ரெண்டு பேரும் போய் செயின் இல்ல பர்ஸ் எதனா திருட்டு ஜெயில போய் உட்காந்து களி துள்ளலாம்.
டேய் ஜெயிலுக்கு போறதுக்கு வழி கேட்கலடா, இன்னைக்கு பொழைக்கிறதுக்கு என்ன வழின்னு கேட்கறடா.
அட பைத்தியக்காரா, இத காலைல 6 மணிக்கு கேட்டதுன்னா கோயம்பேடுல போய் மூட்டை தூக்கிருக்கலாம், இல்லைன்னா 8 மணிக்கு கொத்தான வேலைக்குன்னா போயிருக்கலாம். இப்ப என்னடா பண்றது? நல்லா 12 மணிக்கு உச்சி வெயில வந்துட்டு வேலைக்கு வழி சொல்றான்ற.
டேய் என்ன போய் மூட்டை தூக்க சொல்ற? எனக்கு வேர்வை தண்ணி வந்தா என் உடம்புக்கு ஒத்துக்காதுப்பா.
இவர் பெரிய மைனர் குஞ்சு, வேர்வை தண்ணி வந்தா இவருக்கு ஒத்துக்காதான்.
டேய் நான் அதுக்கு ஒன்றும் சொல்லடா, எங்க ஆயா சொல்லிச்சு கஷ்டப்பட்டு வேலை செய்யக்கூடாதான், உடம்புல ரத்தம்லாம் வேர்வை தண்ணியா போயிடுமாண்டா.
திருட்டு பையன் வேலை செய்ய முடியாததுக்கு என்ன நான் கதை விடுறான் பாரு, ஆயா சொன்னிச்சு தாத்தா சொன்னார்னு.
சரிடா கொட்டாங்குச்சே, நம்மளுக்குள்ள எதுக்கு வாக்குவாதம்? நம்மளுக்கு தெரிஞ்சதெல்லாம் என்ன, இது திருடுறது ஏமாத்துறது, அதையாச்சும் ஒழுங்கா செய்ய வா போலாம், சீக்கிரம் டைம் ஆகுது.
இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. இன்னைக்கு அவனை எங்கன்னா மாட்டை விட்டு நல்லா உதவாங்க விட்டுறணும். எங்கடா போற, நில்றா, நடக்க முடியல.
மாப்பிளா இன்னைக்கு ஒண்ணும் மாட்டாது போலுதுடா.
நம்ம போய் போலீஸ்கிட்ட தான் மாட்டிக்கணும். இது ஏதோ மீன் மார்க்கெட் போல இருக்குதாடா, அங்கங்க எல்லாம் மீன் கடை போட்டு உட்காந்துக்கிறாங்க. இதுல எதுனா ஆட்டையை போட முடியுமா பார்க்கலாமா?
எல்லா காலையும் ஆளுக்குறாங்களா, எப்ப ஏமாத்துறதா?
அதான் எனக்கும் ஒரு சந்தேகமா இருக்குடா. டேய் எல்லாம் பெரிய பெரிய கத்தி வேற வச்சுக்கிறாங்க, பயமாகுது. நீ வேற கூட்டின்னு வந்துட்டீங்க.
டேய் டேய் அந்த கையில ஆள் இல்லடா.
அதானே நம்மளுக்கு ஏத்த கரெக்டான கடை. இப்போத்துல இருந்து அந்த கடை நம்மளுது. நீ முதலாளி, நான் அசிஸ்டன்ட். வர மீனெல்லாம் வித்து வர காசு எடுத்துன்னு லம்பா ஆட்டையை போட்டு கிளம்பிடுவோம்.
ஏய் நம்புவாங்களாடா?
வா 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 வாடா.
நம்ம போய் கல்லாப்பேட்டில் உட்கார்றான், நீ போய் மீனை கூவி கூவி விற்கணும். ரேட் எவ்வளவு தெரியுமா? விரால் மீன் 400 ரூபாய், கண்டை மீன் 200 ரூபா.
இப்போ திருட்டு மீனுக்கு எவ்வளவு ரேட் சொல்றான் பாத்தியா, திருட்டு பையன். சரி சரி,
டேய் கஸ்டமர்ல போனா பாரு, கூவி கூவி வீடா.
நீ மட்டும் முதலாளி சொல்லிட்டு நயல்ல போய் உட்காந்துக்கிற, என்ன மட்டும் கூவி கூவி வீன்ற. சரி கூவி விற்கிறேன், என் தலையெழுத்து. ஐயா வாங்க, அம்மா வாங்க, ஓடியாங்க ஓடியாங்க, கம்மியான ரேட்டு, கெண்டை விராலு எல்லாமே இருக்கு. ஓடியாங்க ஓடியாங்க, கிலோ 200 ரூபாய், எந்த மீடியா இருந்தாலும் 200 ரூபாய், 200 ரூபாய், 400 ரூபாய், 200 ரூபாய், 400 ரூபாய்.
என்ன இந்த கூ கூறானே? 200 ரூபாவா? கெண்டை விராலு 200 ரூபாவா? போய் பார்க்கலாம்.
இந்த ஒரு மேடம் வராங்க பாரு, கூப்பிடுறா அவங்கள.
மேடம் மேடம் இந்த கல்ல வாங்கிக்கோங்க மேடம். காலைல ஃப்ரெஷ்ஷா பிடிச்ச மேடம். மேடம் கண்டை இருக்கு, விரால் இருக்கு மேடம், வாங்கி போங்க மேடம்.
என்னப்பா அந்த கடையில தான் மீன் விற்கிறாங்க, நீ மட்டும் தான் ஸ்பெஷலா விற்கிறியா?
மேடம் அந்த கல்லையும் தான் மீன் இருக்கு, ஆனா இந்த மீன் மாதிரி வராது மேடம். ஜப்பானு, சிங்கப்பூர், மலேசியா, சுவிட்சர்லாந்துல இருந்து நேற்று நைட் தான் மேடம் இறக்குமதி பண்ணோம். இந்த மீன்ல முள்ளே இருக்காது, அவ்வளோ சூப்பரா சாஃப்டா இருக்கும் மேடம். உடம்புக்கு அவ்வளோ நல்லது.
மீன்ல முள்ளு இருக்குதோ இல்லையோ, ஆனா நீ சொல்ற வார்த்தைலாம் அருமையா இருக்குதுப்பா. உனக்காகவே நான் மீன் வாங்கிக்கிறேன்.
ரொம்ப தேங்க்ஸ்க்கா. வாக்கா வாக்கா, மீன் வாங்கிட்டு போக்கா. விராலு கெண்டைக்கா நேற்று நைட்டு தான்க்கா ஜப்பான்ல இருந்து வந்தது.
மச்சான் பாக்கிறதுக்கு பொறி உண்ட மாதிரி இருந்தாலும் கஸ்டமரை சூப்பரா கரெக்ட் பண்றானே.
ஆ என்னப்பா கரெக்ட் பண்றேன்றா?
மேடம் அதை சொல்ல மேடம், மீன் வாங்குறதுக்கு உங்களை கரெக்ட் பண்ணி கூட்டின்னு வந்தல மேடம், அதை சொல்றாரு மேடம்.
ஆஹா.
ஒரே நிமிஷம் மேடம். டேய் அட அறிவு கெட்டவனே, வந்த கஸ்டமர் கெட்டு விட்டுறாதுடா. மேடம் இது கெண்டை மேடம், அது விரால் மேடம். ரெண்டுமே ஒரு ஒரு கிலோ போடுவோம் மேடம்.
ஆ ரெண்டுத்துல ஒரு ஒரு கிலோ போட்டுருங்க.
நேற்று நைட்டா ஜப்பான்ல இருந்து ஃப்ரெஷ்ஷா இறக்கணும் வந்து பண்ணோம் மேடம். பெரிய மீன் மேடம்.
டேய் பாத்து போடுறா, பெரிய கஸ்டமர் போலுதுடா.
ஆமா ஆமா, கம்முன்னு இருடா.
விரால் இதுல போடுறா.
ஆ ஆ போடுறேன். ரெண்டும் 1.5 கிலோ வரும் போல இருக்கே.
ஆ
ஆ மேடம் 1.5 கிலோ இருக்கு மேடம்.
ஒரு கிலோ போதும்பா.
ரெண்டும் 1.5 1.5 கிலோ மேடம். ரெண்டும் சேர்த்து 600 ரூபா கொடுங்க போதும்.
இந்தாப்பா 600 ரூபாய்.
ஆ கரெக்டா இருக்கு மேடம். மேடம் அடிக்கடி வாங்க, வார வாரம் வந்து வாங்கிட்டு போங்க.
நல்ல வேலை ஆட்டுக்கறி வாங்கலான்னு வந்தோம். மீன் 3 கிலோ வாங்கியாச்சு. முள்ளே இல்லைன்னு வேற சொல்றான். சூப்பரா வறுத்து சாப்பிட்டு ஜாலியா என்ஜாய் பண்ண வேண்டியதுதான்.
டேய் சீக்கிரம்டா, ஓனர் வந்துட போறாங்க, எல்லாம் வராங்களா பாரு.
ஆ அதான் ஒருத்தர் வராரு, மீன் வாங்கறதுக்கே வராரு போல இருக்கு மார்க்கெட்டுக்கு. அண்ணா வணக்கண்ணே, மீன்லாம் இருக்குண்ணா, ஃப்ரெஷ்ஷா வாங்கிட்டு போங்கண்ணே.
தோக்குத மீன், கண்ட மீன், வரால் மீன் எல்லாமே இருக்குதா? ஏன்னா எவ்வளோ கிலோ?
டேய் வழிக்கு வந்தாண்டா வண்டலூர் பிரிச்சு மூக்கன், அவங்க 4 கிலோ தள்ளி விடு.
4 கிலோவா? அவன் விட்டா 10 கிலோ வாங்குவான் போல இருக்குடா. வாயை அந்த சமுத்திரம் வரைக்கும் பெருக்குறானே.
நோ, நானா உங்களுக்குள்ள பேசினுக்கிறீங்க. மீன் வேலை தானே எவ்வளோன்னு கேட்டேன், சொல்லவே இல்லையா?
பாக்குறது நிறைய மீன் வாங்குற மாதிரி இருக்குது, அதான் உனக்கு விலை எவ்வளோன்னு பேசிட்டு இருக்கேன் நான் அவர்கிட்ட.
உனக்கு எத்தனை கிலோப்பா வேணும்?
எனக்கு 1000 கிலோ ஓனா குடிப்பே நீயா?
1000 கிலோவா? 1000 கிலோப்பா எங்கப்பா போவேன், கடையிலே இல்லப்பா.
ஏம்பா வாய்க்கு வந்ததெல்லாம் அச்சு விட்டுனுக்குற. கடல்ல டன் கணக்குல மீன் இருக்கும், உங்ககிட்ட இல்லைன்னு சொல்லு.
கரெக்டா கண்டுபிடிச்சிட்டான். ஒருவேளை திருடரான்னு கண்டுபிடிச்சிருவானோ? அண்ணே சாரிண்ணே, கோச்சிக்காதீங்கண்ணே, அவருக்கு டங்கு ஸ்லிப் ஆயிடுச்சு.
எனக்குன்னா ஒரு டவுட்டாவே இருக்குதா, கடை உங்களுக்கு தானா?
கடை எங்களுது தாங்க, டெஃபினெட்லி.
ஆமாங்க, டம்பன்டி டம்பன்டி.
ஐயோ இந்த பண்ணி வாயம் டெஃபினெட்லி ஒழுங்கா வரல வாயில. இப்ப வச்சு நீ என்ன பண்ண போறேன்னா தெரியலையே.
யார் அவன் டம்மு டீ அண்டா டீ நீங்கிறான்?
சார் நான் தான் முன்னாடியே சொன்னேன், இந்த முதலாளிக்கு டங்கு ஸ்லிப் ஆகும் அடிக்கடி, நீங்க மீன் வாங்கிக்கோங்க.
எப்பா நான் 1000 கிலோலாம் சும்மா தான் சொன்னேன், ஒரு அரை கிலோ போடு.
என்னது அரை கிலோ வேணுமா? அரை கிலோ வாங்குறதுக்கு அரை மணி நேரமா பேசியிருந்த. யோ ஒரு மீனை 1.5 கிலோ வரையா?
அப்பன்னா பாதியா வெட்டி கொடுங்க.
விட்டா இவன் மீனை கட்டி கொடுக்க சொல்லுவான் போல இருக்கு. முதலாளி நீங்களே பேசுங்க.
கொடுத்தா அரை கிலோ கொடுங்க, என்கிட்ட 50 ரூபாய் தான் இருக்குது.
மரியாதை சொல்றேன், 50 ரூபாய்க்கெல்லாம் மீன்லாம் வராது. அங்க ஆஞ்சி வச்ச செதிலுக்குது, அதை எடுத்துன்னு போ வீட்டுக்கு.
டேய் 50 ரூபா காசு தான்டா, வந்த வரைக்கும் லாபம்டா. ஒரு மீனை புடிச்சு கொடுத்து 50 ரூபா வாங்கிக்கூடா.
வந்தவரையில 50 ரூபா லாபம். அந்த மீனை குத்தான போய் ஓனர் வந்துட போறாங்க.
என்னப்பா ரெண்டு பேரும் பேசினுக்கிறீங்க, தருவீங்களா தரமாட்டீங்களா? வேற கடை ஒன்றா பார்க்கட்டுமா?
50 ரூபா வச்சுக்கின்னு வேற கடை பார்க்கலாம். வேற கடைக்கு போனா உன்னை செருப்பாலே அடிச்சு அனுப்புவாங்க. நானா இருக்கே ஒரு மீன் கொடுத்து அனுப்புறேன். இதை வாங்கி போ.
இந்தாப்பா.
நல்லா பெரிய மீனாவே புடிச்சு போடுறேன் உனக்கு. உன் சைஸுக்கு பெரிய மீன் தான் கரெக்டா இருக்கும். இதா முதலாளி 50 ரூபாய்க்கு கல்லாப்பட்டில் போடு.
எப்படியோ பேசி 50 ரூபாய்க்கு இவ்வளவு பெரிய மீனை வாங்கியாச்சு. ஸ்லைஸ் போட்டு வறுத்து துண்டு வேண்டியதுதான்.
டேய் போயிடலாம்டா, ஓனர் வந்துட போறாங்கடா.
டேய் லூசு மாதிரி பேசாதா. இவ்வளவு நேரம் வித்ததே கட்டிங் மட்டும் தான் தேரான். சைட் டிஷ்க்கு என்ன பண்ணுவ?
டேய் நீ சொல்றது கரெக்டு தான். நான் பாரு ஒரு 4 கண்ணை வர அவங்ககிட்ட இருந்து தள்ளி விட்டுரு.
நில்லு நில்லு. சார் வாங்க சார், மீன் வாங்கி போங்க சார். விராலு கெண்டெல்லாம் இருக்கு சார். அருமையான மீன் சார். நேற்று நைட்டா ஜப்பான்ல இருந்து இறக்குமதி பண்ணோம்
நம்மள போய் ஒருத்தன் சாருன்னு சொல்றான்.
சார். பார்க்க எவ்வளவு குட் பேட் அக்லி படத்தோட ஹீரோ அஜித் குமார் மாதிரி இருக்கிறீங்க. வாங்க சார்.
என்னது நான் அஜித் மாதிரிங்க, நான் தோ வந்துட்டேன்.
வா சார், வீட்டுக்கு போகும்போது மீன் வாங்கிப்போம் சார் 2 கிலோ.
ஃப்ரெஷ்ஷா இருக்கு சார். வாங்க சார் வாங்க. விராலு கெண்டை ரெண்டுமே இருக்கு சார்.
வாங்குறப்பா வாங்குறேன், கண்டிப்பா மீன் வாங்குறேன்.
இவன் ஏதோ பார்க்க நம்ம உசுர வாங்குற மாதிரி இருக்கான்டா. இவன் மீன்லாம் வாங்க மாட்டான், வேஸ்ட்டுடா இவன்.
பார்க்கலாம் இரு. சார் எத்தனை கிலோ சார் வேணும்?
யாருகிட்ட காசு இல்லை, தோ பாத்தியா எவ்வளவு காசு இருக்குது.
மாப்பிள்ள அவனை போய் கஞ்சி பிசினாரி சொன்ன எவ்வளவு காசு வச்சுக்கிறான் பாத்தியா?
ஆமா மச்சான், இவன் கிட்ட ஒரு ரூபா கூட மிச்சம் வைக்கக்கூடாது. மொத்த காசையும் ஆட்டையை போட்டுடணும். சார் சார் மன்னிச்சிடுங்க சார், உங்க ரேஞ்சு தெரியாம பேசிட்டா. வாங்கிக்கோங்க சார். விராலு கெண்டை ரெண்டுமே இருக்கு சார்.
1 கிலோ வேணுமா 2 கிலோ வேணுமா சார்?
எங்க வீட்டுல மீன்லாம் வாங்கிட்டு வர சொல்ல, கறி தான் வாங்கிட்டு வர சொன்னாங்க. அதான் இவ்வளவு துட்டு எடுத்துன்னு போய் நிக்கிறேன்.
எப்பா எப்பா எங்கப்பா போற? மீன் வாங்கிட்டு போப்பா. கறியிலனா எலும்பு இருக்கும், இதுல முள்ளே இருக்காதுப்பா. அவ்வளவு டேஸ்டா இருக்கும்.
நம்புப்பா அவர் சொல்றத.
எங்க வீட்டுல கறி தான் வாங்கிட்டு வர சொன்னாங்க.
4 கண்ணு இப்படியே பேசினா வழிக்கு வர மாட்டான். அவனுக்கு 1 கிலோ வாங்கினா 1 கிலோ ஃப்ரீன்னு சொல்லி வாங்கிடுவான்.
எப்பா உனக்காக பெஸ்ட் ஆஃபரா வாங்கி தரப்பா. 1 கிலோ மீன் வாங்கினா 1 கிலோ மீன் ஃப்ரீப்பா.
நான் 1 கிலோ வாங்கினா 1 கிலோ ஃப்ரீயா? எனக்கு இருந்தா நான் 3 கிலோ கொண்டா.
எப்பா வலிக்கு வந்தான்டா சோடா புட்டி. இதோ தரப்பா. இதாப்பா நீ 3 கிலோ கேட்ட, நான் 4 கிலோவா மூஞ்சிக்காக போட்டிருக்கேன். இதாப்பா 1500 ரூபா கொடுப்பா. மச்சான் இங்க போற 1500 ரூபா. சூப்பர். இன்னைக்கு வியாபாரம். ஓனர் வந்துட போறான், உடனே எஸ் ஆயிடுவோம்.
வீட்டுல கறி வாங்கிட்டு வர சொன்னா கம்மியா இருக்குதுன்னு வாங்க. நீ 3 கிலோ மீன் கூட சொன்னா 6 கிலோ மீன் கொடுத்துட்டா வீட்டுல போய் கொடுத்தா சந்தோஷப்படுவாங்க. வா போலாம்.
மாப்பிள்ள ஒரிஜினல் வந்துட்டா வாடா ஓடிடலாம்.
ஐயோ.
டேய் டேய் நில்லுங்கடா, திருட்டு பசங்களா. டேய் என் கையில மாட்டினா வெட்டி போடுடா, கைமா பண்ணிடுடா. டேய்.